வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பலருக்கும் காலை பொழுது விடிகிறதே ஒரு கப் டீயோட தான். ஸோ ஒரு கப் டீயை காலையில் எந்திரிச்சதும் குடிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்ஃபில் ஆகாது. எதையோ விட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் காலையில் ஒரு கப் டீ, அதே போல் ஈவினிங் டைமில் ஒரு கப் டீ குடிக்காமல் பலரும் இருக்கவே மாட்டாங்க. என்னதான் வேலை இருந்தாலும் இந்த ரெண்டு டைம்லையும் டீ குடிக்கிறத மட்டும் அவங்க மறக்கவே மாட்டாங்க. அப்படி அவங்க விரும்பி விரும்பி குடிக்கக்கூடிய அந்த டீயில் என்னதான் இருக்குது அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா நண்பர்களே? யோசிக்கலை அப்படின்னா விடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு அடுத்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா டீ குடிக்கும் பொழுது நிறைய பலன்கள் நம்ம உடலில் கிடைக்குதுங்க. அதனால தான் பலரும் காலையில் எந்திரிச்சதுமே டீயை விரும்பி விரும்பி குடிக்கிறாங்க. அப்படி இந்த டீயில் என்னதான் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் டீ குடிக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் காலையில் எந்திரிச்சதும் டீ குடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் டீ குடிக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சிலர் பிளாக் டீ பிடிக்கும், சிலருக்கு இஞ்சி டீ பிடிக்கும், இன்னும் சிலருக்கு லெமன் டீ பிடிக்கும், இன்னும் சிலர் க்ரீன் டீயை தான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எந்த டீ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ டெய்லியும் காலையில் டீ குடிக்கிறதால நம்மளோட உடலில் நடைபெறக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது மார்னிங் ஒரு கப் டீ. ஏன்னா இந்த தேயிலையில் டேனின் சத்துக்கள், நார்ச்சத்துக்கள் இருக்குது. அதுபோல் காஃபியை கம்பேர் பண்ணும் பொழுது டீயில் ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் தான் கெஃபைன் இருக்குது. ஸோ அது நம்ம உடலில் எந்த ஒரு தீங்கையும் விளைவிக்காது. காஃபியை காட்டிலும் டீ நமக்கு நல்லது தாங்க. ஸோ ஒரு கப் டீயை நீங்கள் காலையில் வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கும் பொழுது அது நம்மளோட குடல் இயக்கத்தை சிறப்பானதாக மாற்றும். நமக்கு குடல் இயக்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஈஸியாக ஜீரணம் ஆகாது. அதனால் நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். ஸோ அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை போக்கக்கூடிய தன்மை ஒரு கப் டீயில் இருக்குது. உங்களுக்கு நாள்பட்டு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இளஞ்சூடோட இருக்கக்கூடிய ஒரு கப் டீயை மட்டும் குடிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் ப்ராப்ளத்துக்கான நிவாரணம் ஒரே நாளில் கிடைச்சிரும் நண்பர்களே. அடுத்து ரெண்டாவது, ஒரு கப் டீ குடிக்கும் பொழுது நம்மளோட மூளை புத்துணர்ச்சியாகும். நிச்சயமாக இதை பலரும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட மனசும் சரி உடலும் சரி எப்பெல்லாம் சோர்வடையுதோ அப்போ ஒரு கப் டீ குடித்தாலே போதும், மனசும் உடலும் ரொம்பவே சுறுசுறுப்பாகும், ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக மாறிடும். அதே போல தான் நம்மளோட மூளை நரம்பு செல்களை புத்துணர்ச்சியாக்கக்கூடிய தன்மை ஒரு கப் டீயில் நிறைஞ்சி இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு கப் டீ குடித்தாலே போதும், உங்களோட மூளை ரொம்பவே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மூளை செயல்பாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக ஞாபக சக்தி குறைபாடு இருக்கிறவங்க, புத்தி கூர்மையின்மை இருக்கிறவங்க இந்த டீயை டெய்லியும் குடிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து மூணாவது நன்மை, அதாவது ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டீ குடிக்காதவங்களை காட்டிலும் டீ குடிக்கிறவங்களுக்கு அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகள் வலுவாக இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தேயிலையை பொறுத்த மட்டும் அதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதுக்கப்புறம் அதில் ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களோட எலும்புகளோட அடர்த்தியை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். எலும்பு தேய்மானம் அடையும் பொழுது நிச்சயமாக நமக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் ஒரு கப் டீ குடிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனை வராமல் தடுக்கலாம். உங்களோட எலும்புகளை உறுதியாக்கக்கூடிய, வலுவாக்கக்கூடிய தன்மை டீயில் நிறைஞ்சி இருக்கு நண்பர்களே. அடுத்ததாக நீங்கள் ஆயுசுக்கும் இளமையோட தோற்றத்தோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் டீயை தாராளமாக குடிங்க. அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாதுங்க. டெய்லியும் மார்னிங் ஒரு கப், ஈவினிங் ஒரு கப், அவ்வளவுதான். இதுக்கு அதிகமாக நீங்கள் குடிக்க வேண்டாம். ஸோ டெய்லியும் அதிகபட்சமாக 2 கப் டீ குடிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எப்போவுமே இளமையோட இருக்கலாம். ஏன்னா நம்மளோட ஸ்கின்னை சேதப்படுத்தக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை டீயில் நிறைஞ்சி இருக்கு. அதனால் நீங்கள் டெய்லியும் 2 கப் அளவுக்கு டீ குடிக்கும் பொழுது உங்களோட உடலில் முகச்சுருக்கம் வரவே வராது. உங்களோட ஸ்கின் எப்போவுமே இளமையோட இருக்கும். நீங்கள் ஆயுசுக்கும் இளமை மாறாமல் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா தாராளமாக டீயை குடிங்க நண்பர்களே. டெய்லியும் 2 கப் அளவுக்கு தான் டீ குடிக்கணும். அதுபோல் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல டீயை குடிக்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்க.
அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் இல்லைன்னா 2 டம்ளர் நீங்கள் நார்மலாக குடிக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டீயை குடிக்கணும். ஏன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து டீயை குடிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட் தன்மை வந்து கெமிக்கல் தன்மை வந்து உங்களோட குடலை சேதப்படுத்தும். அதனால் முதல்ல நீங்கள் ஒரு டம்ளர் இல்லைன்னா 2 டம்ளர் அளவுக்கு நார்மலான தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த டீயை குடிக்கும் பொழுது நிச்சயமாக இப்போ நாம் பார்த்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும். டைரெக்டாக எந்திரிச்ச உடனே நீங்கள் டீ குடிச்சிங்கன்னா அது உங்களோட குடலில் புண்ணை உண்டாக்கும். அதை மறந்துடாதீங்க நண்பர்களே. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. யாருமே தயவு செஞ்சு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல டீயை குடிக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அது தவிர நாம் இப்போ பார்த்த எல்லா பெனிஃபிட்ஸுமே நீங்கள் டெய்லியும் 2 கப் அளவுக்கு டீ குடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும், யாரெல்லாம் டீ குடிக்கலை அப்படின்னா அன்னைக்கு நாள் முழுக்க ரொம்பவே சோர்வாக ஃபீல் பண்ணுறீங்க, எதையோ இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ பதிவை லைக் பண்ண மறக்காதீங்க. அதுபோல் உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.